நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? நம்மளும் வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒரு சோர்ஸில் நம்மளுக்கு ஏதாவது மணி ஏர்ன் பண்ண முடியுமான்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சில்க் த்ரெட் வச்சு நம்ம வந்து ஒரு முந்தானிக்கு வந்து சுங்கம் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ அதன் மூலிமா மணி ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Riya draping studio மூலிமா saree pre pleating, saree draping எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ உங்களுக்கும் saree pre pleating service தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ saree ப்ரீப்ளீட் பண்ணுறப்போ அதிகமான என்கொயரிஸ் எப்படி வரும்னா, கையோட எனக்கு இந்த saree சுங்கம் நாட் போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கூட கேட்குறாங்க, இந்த மாதிரி வீடியோஸ் மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி வீடியோஸ் போடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் saree ப்ரீப்ளீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அடிஷ்னலாக இந்த ஒர்க்கையும் சேர்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் ஏர்ன் பண்ண முடியும். இது நம்மளோட கிளைண்ட் ஒருத்தங்க அவங்களோட ஸ்பீகாக் சாரிக்கு முந்தானை வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு ஏதாவது சுங்கம் வந்து வச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இது நம்மளே வந்து சிம்பிளாக ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நான் வந்து ஒரு சில்க் த்ரெட் அந்த சாரீக்கு மேட்சான கலரில் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேங்க. அந்த ஒரு ஸ்கேல் வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், டெமோக்காக நம்ம ஒரு 100 சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேங்க. நல்லா அந்த ஷைனிங்காக, அது அட் the same time வந்து நூல் வந்து சிக்கும் விழுந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டைட்டாக நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் கட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்ஜில் தான் கட் பண்ணணும். ரொம்ப பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நூல் வந்து எடுக்கிறப்ப சிக்கு விழுந்துடும். ஸோ அதுக்காக நீங்கள் எடுக்கிறப்பவே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த டெமோக்காக நான் எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறதுங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். இப்போ இந்த எட்ஜில் தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், சிசர் வச்சு அப்படியே வந்து கட் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நூல் வந்து வந்துடும். இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு மீடியம் ஹீட்டில் வந்து நான் அயன் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம சில்க் த்ரெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு அயன் பண்ணிக்கிறேன். இப்போ இவ்வளோ த்ரெட்டையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நீடில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால் நான் அதனோட எட்ஜில் மட்டும் கொஞ்சம் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஈஸியாக வந்து நம்ம நீடிலுக்குள்ளே போயிடும். நீங்கள் நீடில் வாங்குறப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் நீடில் வாங்கிக்கிங்க. நீங்கள் இந்த ஃபோல்ட் பண்ணுற த்ரெட்டோட லென்த் வந்து இவ்வளோ குட்டியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா லென்த்தாக 1 மீட்டருக்கு கூட நீங்கள் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோக்காக நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஷார்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ சாரியோட முந்தான பார்ட், இப்போ நம்ம எந்த இடத்துல வந்து குஞ்சம் வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து நீடில் வச்சு அவ்வளோ த்ரெட்டோட வந்து உள்ளே வந்து இது குத்துறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே போகாது. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், இன்னொரு நம்ம நீடில் இருக்கு இல்லைங்களா, பெரிய நீடில், இந்த கோணூசி மாதிரி சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அது ஏதாவது இருந்தது அப்படின்னா நல்லா ஒரு ஹோல் ஒன்று போட்டு விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த த்ரெட் நீடில் உள்ளே விட்டு அப்படியே வெளியில் எடுத்து விடுங்க. இப்படி நீங்கள் எடுக்கிறப்ப பார்க்கலாம், நம்ம ஆல்ரெடி அயன் பண்ணியிருக்கனால நல்லா த்ரெட்டு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ அப்படியே வந்துட்டு ஒரே மாதிரி ஈவனாக வச்சுட்டு நீங்கள் இன்னொரு நீடில், நம்ம நார்மலாக துணி தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன நீடிலில் வந்துட்டு நான் வந்து க்ரீன் கலர் த்ரெட் வந்து சில்க் த்ரெட் வந்து நான் வந்து கவர் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இதே நீங்கள் பட்டு சாரீ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கோல்டன் த்ரெட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். பட் இந்த சாரீக்கு வந்து அந்த மாதிரி கோல்டன் த்ரெட் யூஸ் பண்ணால் கொஞ்சம் சூட்டாக இருக்காது. ஸோ நான் அதே காம்பினேஷனில் இருக்க சில்க் த்ரெட் வந்து இந்த க்ரீன் டோனில் இருக்கிற சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே இந்த டாப் போர்ஷனில் நல்லா ஒரு சென்டரில் ஒரு குத்து குத்தி ஒரு சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரீக்கு நாட் போடுவோம் இல்லைங்களா, தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாட் போடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு 2 நாட் வந்து நீங்கள் வந்து சர்க்கிளாக சுற்றி சுற்றி போடணும். இப்படி போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஆஃப்டர் சுங்கம் போட்டதுக்கப்புறமே நம்மளுக்கு வந்து அந்த நூல் வந்து கழண்டு வந்துடாது. ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், பர்ஃபெக்ஷன் பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த கீழ் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஆல்ரெடி வந்துட்டு இந்த கசகசன்னு இருக்கிறது ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு கைடு. ஃபஸ்ட் ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இதையை வந்து பேஸாக வச்சா இந்த ஹைட்டுக்கு தான் வந்து மற்ற சுங்கம் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நம்ம எந்த மாதிரி சாரீக்கு நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டிசைன்ஸ் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா கேப்பு. அதாவது இப்போ ஒவ்வொரு நீங்கள் ஒரு சுங்கம் போடுறீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு சுங்கம் போடுறப்போ ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு சுங்கத்துக்கு இடைவெளியில் கேப் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 3 இன்ச்சு வந்து கேப் வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஒரு ஊசி வச்சு நல்லா ஒரு ஹோல் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த த்ரெட் இருக்கிற நீடில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு வெளியில் எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்பீட் வந்துடும். நம்ம ஒரு நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 2-3 சுங்கம் போடுறதுக்கு தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு நாளைக்கு 4-5 சாரீஸ் கூட நீங்கள் வந்து போடலாம். டேலண்ட் இல்லாத லேடிஸே கிடையாது. பட் நம்மளுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கிறதில்ல. பட் பரவாயில்ல, பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளே வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். இருக்கிற டைம் நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற டைம் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு தாங்க சொல்லி பார்க்கணும். நம்ம ஒரு சாரியில் எவ்வளவோ க்ரியேட்டிவிட்டியாக நம்ம வந்து கொண்டு வரலாம்.
இப்போ இன்றைக்கி ட்ரெண்டிங்காக வந்து நிறைய சாரீஸில் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து ட்ரெண்டே எப்படி வந்து நம்ம ஒரு saree வேர் பண்ணுறதுங்க தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளே க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம அந்த சோஷியல் மீடியா நிறைய யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்துட்டு நிறைய அமௌண்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். சாரீக்கு மேட்சாக இருக்கிற சில்க் த்ரெட் அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நீடில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் நீடில் வாங்கிக்கிங்க. ஒரு ஸ்கேலு, அவ்வளோதான். நீங்கள் இந்த நம்ம வந்து ஃப்ளோரில் கூட நம்ம வந்து இதை வந்து வச்சு கூட பண்ணலாம். இதுக்காக தனியாக டேபிள் வந்து வாங்கணும் அப்படின்னு கூட இல்லை. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம இருக்கிற ப்ராடக்டை வச்சு நம்மகிட்ட என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதை மட்டுமே வச்சு நம்ம வந்து வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணலாங்க. ஸோ நான் riya draping studio பற்றி நான் சொல்லிடுறேன். riya draping studio திருப்பூரில் இருக்குது. Saree pre pleating and saree draping classes வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் saree pre pleating classes எடுக்கணும், இல்லை saree pre pleating service தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதே பேஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே நம்ம வந்து போட போகிறோம். நீங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு 2 ஆணி வந்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க, ஒரு மீட்ரு அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 10 சர்க்கிள் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க த்ரெட்டு. அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுட்டு அயன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஊசி வச்சு அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து குஞ்சம் நாட் வந்து நீங்கள் போடலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வந்துட்டு இந்த மாதிரி சில்க் த்ரெட்ஸ் கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் நம்ம காஸ்ட்லியாக தான் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ்க்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஸோ நீங்கள் வந்து பேசிக்கில் நம்மளோட பட்ஜெட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் நம்மளும் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு saree ப்ரீப்ளீட்டிங்கோட நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோஸ் அந்த எல்லாமே வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் செல்ஃபாக வீட்டில் இருந்துகிட்டே மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான நிறையா சாய்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் லைஃப்பில் வந்து க்ரோ பண்ணுங்கள். இந்த saree நான் என் கிளைண்ட்டுக்கு நான் டெலிவரி கொடுத்தப்போ ரொம்ப ஹாப்பியானாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த முந்தான பாட்டு வந்து ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா டிசைன்ஸ் அழகாக இருந்தது, பீகாக் டிசைன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பீகாக்கோட டிசைனாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியை நம்ம வந்து பண்ணுறப்போ அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.